கோதுமை ரவை, அதாவது உடச்ச கோதுமை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டான மொறு மொறுன்னு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் உடச்ச கோதுமை போடுறேன். இது கூட அரை கப் வந்து உளுந்து சேர்க்குறேன். அரை கப் அவல் சேர்க்குறேன். அவல் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துருங்க. இட்லி தோசைக்கு ஊற வைக்கிறது மாதிரி நம்ம ஊற வைக்கணும். இதை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். உளுந்து வந்து நல்லா ஊறணும். அதுக்காக மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ மூணு மணி நேரம் ஆயிட்டு உளுந்து வந்து நல்லா ஊறி வந்துட்டு நம்ம வந்து இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றணும். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடணும். நான் வந்து உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன், அது எந்த பதத்தில் இருக்கணும்னு காட்டுறேன். மாவு வந்து இதே மாதிரி பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரெடி ஆயிட்டு நம்ம வந்து உடனே தோசை ஊற்ற போகிறதில்ல, இதை வந்து புளிக்க வைக்கணும். அதனால் உப்பு சேர்த்து இட்லி தோசைக்கு நம்ம வந்து மாவு மிக்ஸ் பண்ணுறது மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. காலையில் வந்து தோசை ஊற்றுறதா இருந்தால் சாயந்தரமே மாவை வந்து நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க. நைட்டு பூரா நல்லா புளிச்சிச்சின்னா காலையில் வந்து தோசை நல்லா முறு முறுன்னு வரும். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து ஒரு தட்டு வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. நைட்டு பூரா நல்லா புளிக்கணும். நாளைக்கு காலையில் வந்து நம்ம வந்து தோசை ஊற்றலாம். அடுத்த நாள் காலையில் வந்து மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு இதை வந்து நம்ம இப்போ தோசையாக ஊற்றிடலாம். ஒரு தோசை சட்டி எடுத்துக்கோங்க. அது வந்து சூடானோடனே தோசை மாவு ஊற்றிருங்க. தோசை வந்து வேகிறது வரை வெயிட் பண்ணணும். இது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நல்ல கலர் மாறி வரும்போது நம்ம வந்து தோசையை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிட்டு தோசை வந்து ரெடி ஆயிட்டு. தோசை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கலரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தோசை வந்து எண்ணெய் ஊற்றாமலே நல்லா மொறு மொறுன்னு தான் வரும். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நீங்கள் வந்து சைடில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிடுங்க. தோசை வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி கூட சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த தோசை வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.